கேப்டன் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் தலைமையில் இங்கு நடைபெற இருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் தோழர்களும் பொதுமக்களும் மேடைக்கு மின்புறம் வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அனைத்து நிர்வாகிகளும் அந்த பேரிகார்டு போட்டிருக்கோம், அந்த இடத்துக்கு வந்துருங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று தமிழகத்துடைய தலைநகர் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக அமைய நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். தயவு செய்து ஆங்காங்கே இருக்கும் நம்மளுடைய கழக தோழர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் உடனடியாக நம்முடைய பேரிகார்டு உட்புறம் வருமாறு என்பதை கேட்டுக்கொள்கிறேன். தம்பி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். ஆகவே ஆங்காங்கே ஒதுங்கியிருக்கும் தொண்டர்கள் எல்லாம் நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் மைய பகுதிக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கேப்டன் சொல்வாரு, வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தான். கேப்டன் சொன்னது. இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் உருவாகக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடியது தமிழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. இதை சொன்னது யார் தெரியுங்களா? அக்கா கனிமொழி. அது மட்டுமல்ல, நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப சோசியல் மீடியால நிறைய பார்த்திருப்பீங்க. வீட்டுக்கு பள்ளி பசங்களுக்கு பள்ளி கட்டணம் செலுத்த முடியல, வீட்டு வாடகை செலுத்த முடியல, மளிகை சாமான் செலுத்த முடியல. இதை சொன்னது யார் தெரியுங்களா? அக்கா கனிமொழி அக்கா. அது மட்டுமல்ல, 1974ல இருந்து அவங்க அப்பா சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகள் மூடப்படும் சொன்னாரு. அடுத்தது அவருடைய பையன் அவருடைய திமுக தலைவரை நடத்தக்கூடிய மதுக்கடைகள் மூடப்படும் சொன்னாங்க. ஏதாவது ஒண்ணு நடந்ததா? நடந்தது எல்லாம் என்னன்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி 59 உயிர்கள் பலியானது தான் நடந்தது. இதுதான் அவங்களுடைய சாதனை. அது மட்டுமல்ல, அனைத்து துறைகளுமே பின்னேறி கொண்டிருக்கிற தமிழகம் ஒரே ஒரு துறையில மட்டும் முன்னேறி இருக்குது. என்ன துறை சொல்லுங்க? டாஸ்மாக் துறை. அந்த ஒரு துறை மட்டும்தான் தமிழகத்துல இப்ப முன்னேறி கொண்டிருக்கிறது. பல கோடி கொட்டக்கூடிய துறை தான் அந்த துறை. அந்த துறை பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான் நிறைய அந்த ஆலைகள்லாம் வச்சிருக்காங்க. எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க. போன கொரோனா டைம்ல அந்தந்த தலைவர்கள் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நின்று கருப்பு சட்டை போட்டுக்கின்னு மூடுங்க மூடுங்க மதுக்கடையை மூடுங்க அப்படின்னு கோஷம் போட்டவங்க தான் இந்த ஆளுங்கட்சி. ஆனா இப்ப என்ன பண்றாங்க? மூட முடியாது, மூட முடியாது. ஏன்னா அவங்க தலைவர்களுடைய வருமானம் கெட்டு போயிடும். அதனால ஆளுங்கட்சியினுடைய மது ஆலைகள் மூடப்படாது.
அதே போல சொன்னாங்க, 10 மணிக்கு மேல எங்கேயாவது கடை திறந்துருக்கு பாத்துறீங்களான்னு கேட்டாங்க. இப்போ 24 ஹவர்ஸ் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம், இங்க பாத்தீங்கன்னா கள்ள பார், 12 மணி வரல கள்ள பார்ல சாராயம் விற்கிறாங்க, சாராயம் விற்கிறாங்க. அது சாராயனால ஒண்ணுதான், சரக்குனால ஒண்ணுதான். நம்ம நாகரிகமா இங்க டாஸ்மாக்ல அந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறோம். கிராம பகுதியில சீப்பா கிடைக்குதுன்னு சாராயத்தை வாங்கி கொடுக்குறாங்க. ரெண்டுமே ஒரே போதைப் பொருள் தான். இது சம்பந்தமாக நம்முடைய எழுச்சி நாயகன் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்கள் உரையாற்றுவாரு. இது சம்பந்தமாக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டி தமிழக முதல்வரை வலியுறுத்தி ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் தெரியாத இந்த விடியா திமுக அரசுக்கு இப்போ சொல்றாங்க. ஏன்னா இப்ப சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்குது, அதனால பர்மிஷன் கிடையாது நம்மளுக்கு. சரி இருக்கட்டும், இருந்தாலும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த இந்த காவல்துறைக்கு தெரிவிச்சுக்கணும். மேடை தான் போட முடியாது, ஆனா நம்ம இருந்து எங்க இருந்தாலும் மக்களுக்காக குரல் கூடிய ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நம்முடைய எந்த ஒரு சாதனையும் செய்யாமலேயே பல சாதனைகளை செய்து கொண்டோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கும் இந்த திமுக அரசை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் ஒரு குக்கிராமம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. அதன் ஒரு பகுதி தான் இன்று தலைநகர் சென்னையில வள்ளுவர் கோட்டத்தில் இங்கு நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நம்முடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த போலீஸ் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தந்து அவருக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம இந்த பேரிகார்டு அமைச்சிருப்போம். அந்த பகுதிக்குள்ள வந்துருங்க. தம்பி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வீட்டிலிருந்து கிளம்பிட்டாரு. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சம்பவம் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டித்து நடைபெற இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரி தந்துவிடுவார். ஆகவே ஆங்காங்கே ஒதுக்குப்புறத்தில் அமர்ந்திருக்கும் அந்த தோழர்கள்லாம் நம்ம சம்பவ இடத்துடைய மையத்திற்கு வந்துருங்க.